வணக்கம் நேயர்களே. சமூகத்தில் நடக்கும் பல பொதுநல பிரச்சனைகளை விவாதிக்கும் மேடையாக பல வருடங்களாக இருந்து வருகிறது Neeya Naana நிகழ்ச்சி. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் இந்த ஷோவில் சமீபத்தில் நாய்கள் ஆதரிப்பவர்களுக்கும் ஆதரவு தராதவர்களுக்கும் இடையே கடும் விவாதம் நடந்தது. ஆனால் இதில் கலந்து கொண்ட சில பிரபலங்கள் தாங்கள் பேசிய முக்கியமான விஷயங்கள் வெட்டி போட்டு ஒளிபரப்பப்பட்டது என்று குற்றம் சாட்டினார்கள். அதிலும் பிரபல சீரியல் நடிகை Sandhya கடும் அதிருப்தி தெரிவித்து விஜய் டிவியும் கேடு கெட்ட மீடியா லிஸ்டில் இணைந்து விட்டது என்று சாடியுள்ளார். ஒரு பக்கம் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது, தீர்ப்புக்கு நாம காத்திருக்கிறோம். அப்படி இருக்க என்னவோ நீதிபதிகள் மாதிரி நிகழ்ச்சி நடத்தி இன்னும் நாய்கள் மீதும் நாய் பாதுகாவலர்கள் மீதும் வெறுப்பை தூண்டும் விதமாக காட்டுவது ஒரு பொறுப்புள்ள மீடியா செய்ய வேண்டிய விஷயமா? Gopinath, நீங்க என்ன நீதிபதியா என்று கடுமையாக கேள்வி எழுப்பியுள்ளார். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.